காலை வச்சு அடிக்க கூடாது.
இப்போ நீங்க பார்த்த வீடியோ ஜென்ரலா அவங்க அடிச்சிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா அதை கொஞ்சம் ஜூம் பண்ணி போய் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எசக்கு பசக்கா ஒன்று நடந்திருக்கு. அதை எஃப்ஜே சொன்னப்பதான் தெரிஞ்சு லாஸ்டா. அப்படின்னா நடந்துச்சுன்னு கேக்குறீங்களா? எஃப்ஜேவோட மெயின்ல பாரு கை வச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அக்யூசேஷன் வைக்கிறாரு எஃப்ஜே.
அதுக்கப்புறம் அது அதுக்கு இருந்த இடத்துல போய் செட்டில் ஆகிறக்குள்ள நான் பட்ட பாடு இருக்கே.
உண்மையிலேயே அவருக்கு பெரிய பாதிப்பு அங்கே நடந்துச்சா அப்படின்றதெல்லாம் டீட்டெயிலாலாம் பார்க்க முடியாது. ஏன்னா கேமரா அவ்வளோலாம் ஜூம் பண்ணி காட்டல. அந்த கருமத்தெல்லாம் பார்க்கறதுக்கு நீங்களும் இன்ட்ரெஸ்டாலாம் இருக்க மாட்டீங்கன்னு தெரியும். இருந்தாலும் அதை இன்டென்ஷனலாக பண்ணாங்களா இல்லை எதர்ச்சியா நடந்துச்சா அப்படின்றத வேணா நான் பார்த்து சொல்றேன். என்ன பண்றது, உங்களுக்காக Review ன்ற பேர்ல இதெல்லாம் ரிசர்ச் பண்ண வேண்டியதா இருக்கு. பரவாயில்ல, உங்களுக்காக தானே.
ஒன்னு நினைக்கும் போது என்னால முடியலடா, முடியலடா.
இப்ப நேத்தோட ஸ்டார்ட்ல இருந்து வந்துடலாமா? ஓப்பனிங்லேயே ஒரு சட்டி உடஞ்சு கிடக்கு. பட் அந்த சட்டி எப்படி உடஞ்சுது அப்படின்னு சொல்லி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல இந்த பிரவீனுக்கும் துஷாருக்கும் பார்வதி தான் உடைச்சிருப்பாங்களோ இல்ல இல்ல அவங்க தான் அப்படின்ற டவுட் மேஜரா இருக்கு. பட் அவங்கள கேட்டா நான்லாம் உடைக்கல அப்படின்னு ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. பட் நமக்கும் ஃபுட்டேஜ்னு எதுவும் காமிக்கல. மேபி ஏதாவது 24/7 கிடைச்சதுன்னா ஜெனி எடுத்து போடுவாங்க, நாளைக்கு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
உடனே ட்ரேஸ் பண்ணுங்க.
Yes sir. இப்போ நம்ம பாரு கிச்சன் பக்கம் வந்த உடனே ஆஸ் அ தலையா துஷார் என்ன சொல்றாரு, நீங்க இங்க வராதீங்க, ஏற்கனவே யாரோ ஒருத்தர் இதை உடைச்சு வேற வச்சிருக்காங்க அண்ட் வேலை வேற இருக்கு, நீங்க வந்து ஸ்பாயில் பண்ற மாதிரி ஆயிரும், கொஞ்சம் வெளியே போறீங்களா அப்படின்னு கேட்க, நான் எதுக்கு போகணும், இங்க இருக்கிறனால என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டாங்களா. இப்ப பார்வதி அப்படியே சுத்து போட்டாங்க எல்லாரும் சேர்ந்து.
என்ன ரூட் எடுக்க செட்டிங் பண்ணி இட்டுன்னு வந்துக்கிறீங்களா?
ஏமா சமைக்கிற நேரத்துல வந்து எப்ப பார்த்தாலும் ஏதாவது பிரச்சனை பண்றதே உனக்கு வேலையா, வெளியே போமா அப்படின்னு கனி சொல்ல, நான் எதுக்கு இப்ப போகணும், நீங்க யார் என்ன போக சொல்றதுக்கு, பிக் பாஸ் சொல்லிட்டு நான் போறேன், முதல்ல நான் ஏன் இங்க உட்காரக்கூடாது? ஏங்க இந்த வீட்டுக்குன்னு ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் இருக்குது, தலை அப்படின்னு சொல்லி ஒருத்தரை போட்டிருக்கிறோம், அவர் சொல்றது கேட்கவே மாட்டீங்க. சூப்பர் டீலக்ஸ்னா என்ன, உங்களுக்கு கொம்பு முளைச்சிருக்கா என்ன? நீங்க பாட்டு கண்ட இடத்துக்கு போவீங்க, எங்கெங்கயோ உட்காருவீங்க,
எதையும் மிதிச்சிட்டு வரீங்க. இங்க நிறைய குழந்தைங்க இருக்குது இல்லைங்க.
அப்படியே உங்க பேக்கை தூக்கிட்டு வந்து நாங்க சப்பாத்தி போடுற இடத்து மேல உட்காருவீங்க. இதெல்லாம் நாங்க பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா அப்படி இப்படின்னு கண்ணா பின்னாடி பேசினாலும் சைலண்டா இந்த பாரு என்ன பண்ணாங்க, பேசு நல்லா பேசு, இதான் எனக்கு வேணும், உன்னை ட்ரிகர் பண்ணி உன் முகத்திரையை கிழிச்சே தீர்வேன் கனியக்கா அப்படின்னு கட்டம் கட்டி பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கேத்த மாதிரியே இந்த கனியக்காவும் புத்தி இருக்கவங்கள்ட்ட பேசலாம், புத்தி இல்லாதவங்கள்ட்ட பேசி வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சோத்த திங்கிறியா வேற ஏதாவது திங்கிறியா அப்படின்னு தான் கேட்க போறாங்கன்னு பார்த்தா சோத்துக்கிட்ட பேசுறதும் உங்ககிட்ட பேசுறதும் ஒண்ணுதான் அப்படின்ட்டாங்க. டக்குன்னு எங்க முன்னாடி நம்ம சொன்னதை சொல்லிடுவாங்களோ அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். சொல்லியிருந்தாங்கன்னா சோலி முடிஞ்சிருக்கும், ஜஸ்ட் மிஸ்.
வாயில நல்லா வருது, சொல்ல முடியல.
பட் இது மட்டுமா, எஃப்ஜே போய் இந்த கனிக்கிட்ட நீ ஏன்க்கா பேசிட்டே இருக்கிற அப்படின்னு கேட்க, நம்மள மாதிரி யாராவது சொன்னாதான் அது மண்டைக்கு ஏறும், இல்லைன்னா அந்த மரம் மண்டைக்கு ஏறாது அப்படின்னு ஒரு சில வார்த்தைகளை விட்டாங்க. இது எல்லாத்தையும் ஜாலியா வாங்கி ஜோபில போட்டுன்னு உட்காந்துருக்காங்க பாரு. அந்த பீஸ் ஏன் இப்படி பண்ணுது, ஏஞ்சி போனா போக வேண்டியது தானே, சும்மா இரிட்டேட் பண்றதே வேலையா போச்சு அப்படின்னு ஒரு சிலர் கேட்கலாம். அவங்களுக்கு என்ன காண்டுனா, எப்ப பார்த்தாலும் ஒரு செட் ஆஃப் கேங் அங்க உட்காந்துக்கிட்டு நாங்க மட்டும்தான் கிச்சனை ஆளணும் அப்படின்னு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. இப்ப நான் போய் அங்க உட்காந்துட்டா எப்படி பிளான் போடுவாங்க, என்ன வேணா நீங்க நினைச்சுக்கங்க, நான் இங்க தான் உட்காந்துருப்பேன் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல அங்கேயே உட்காந்துருந்தாங்க. நகர கூட இல்ல.
என்னடா பண்ற? சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். சும்மா உட்கார்ந்து
இதனால இப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, கிளீனிங் டீம் இன்சார்ஜ் ஆன கெமி நாங்க துடைக்க மாட்டோம் அப்படின்னு ஸ்ட்ரைக் பண்றாங்க. குக்கிங் டீம் இன்சார்ஜ் ஆன கனி நானும் சமைக்க மாட்டேன் அப்படின்னு ஸ்ட்ரைக் பண்றாங்க. ஒட்டு மொத்தத்துல ஒரு கேங்கே வந்து இந்த பீஸுக்காக இன்ஸ்டா வெளியே உட்காந்துருச்சு, எந்த வேலையும் செய்ய மாட்டேன்னு சொல்லி. அதுக்கு அந்த அம்மா என்ன பண்றாங்க, நீங்க உட்காந்தா எனக்கு உட்கார தெரியாதா, நானும் போய் உட்கார்றேன், நீங்க சமைக்கிற சோறே எனக்கு வேணாம் அப்படின்னு தனியா போய் உட்காந்துக்கிட்டாங்க அவங்களும்.
அப்புறம் நம்ம மட்டும் அப்படியே அப்படியே தான்.
சரி, இதோட முடிவு தான் என்ன அப்படின்னு கேட்டா, பார்வதி எங்கள்கிட்ட வந்து சாரி சொல்லணும், அப்பதான் நாங்க சமைப்போம் அப்படின்னு ஒத்த கால்ல நிக்கிறாங்க. அதுக்கு அந்த அம்மா நான் எதுக்கு சாரி கேட்கணும், என்னால கேட்க முடியாது அப்படின்னு ரெண்டு கால்ல நிக்கிறாங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னா, எக்ஸப்ட் பார்வதி எல்லா பீஸும் சமைச்சு சாப்பிட்டுருச்சே, ஆனா பாரு எனக்கு இவங்க சமைச்ச சாப்பாடு வேணாம், நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு வீம்புக்கு உட்காந்துட்டு இருக்காங்க. நைட்டு வரைக்கும் அந்த பீஸ் ஜாலியா ட்ரிகர் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்குது இவங்க எல்லாரையும். அது தெரியாம இவங்க எல்லாரும் வாயை விட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க.
நான் பேசாம இருந்தேன்ல, நீ பேசாம இருக்க வேண்டியதானா? நீ பாட்டுல கொதிக்கிற, நான் உன் கொதி படக்கலாம் பார்த்தேன், ஆனா என்னால முடியல, அவன் அடங்கிட்டான்.
இது இந்த ஒரு சீன்ல மட்டும் கிடையாது, நேற்று ஃபுல் எபிசோட்லயுமே பாத்தீங்கன்னு வச்சுங்க, எல்லாரையும் புடிச்சு புடிச்சு நோண்டி எல்லாருக்குள்ளேயும் இன்னர் மீன் ஒருத்தங்க இருப்பாங்க தெரியுமா, ரொம்ப உக்கிரமா மோசமானவங்க, அவங்க எல்லாரையும் எட்டி பார்க்க வச்சிருச்சு இந்த பீஸ். இதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சுன்றதுனாலதான் நான் எங்கேயுமே பேசாம அமைதியா ஓரமாவே உட்கார்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு நம்ம பிரவீன் ராஜ் ஓரமா போய் உட்காந்து மௌன விரதத்துல இருக்காரு.
ஊமையா? மௌன விரதமா?
இப்போ நம்ம கமர்கட்டு பாருவை கன்வின்ஸ் பண்ணி சாப்பிட வைக்கிறதுக்காக தனியா வந்து பாத்துட்டு இருக்காரு. அப்ப இந்த தர்பூசணி சைட்ல உட்காந்து பார்வதியோட புலம்பல கேட்டுட்டு இருக்கு. அப்ப கமரு என்ன சொன்னாரு, ஏன் பாரு சாப்பிடாம இருக்க, ப்ளீஸ் வா, எங்க டீம்ல தானே இருந்த, நேத்து இந்த டீமுக்கு வந்துட்டு இந்த டீமுக்கு சப்போர்ட் பண்றியே பாரு அப்படின்னு நம்ம சின்ன வயசுல எல்லாம் ஸ்கூல் படிக்கிறப்ப பேசிப்போம் தெரியுமா, ஏ ப்ளீஸ் பா என் கூட பேசுப்பா, நம்ம எல்லாம் ஒரே டீம் தானப்பா
ப்ளீஸ்பா
அப்படின்னு அந்த மாதிரி பேசிட்டு இருக்குது. பாரு உன் கேரக்டர் தான் பேடா ப்ரொஜெக்ட் ஆயிட்டு இருக்கு பாரு அப்படின்னு சொல்றது கேட்ட நம்ம தர்பூசணி ஓரமா உட்காந்து ப்ராம்ப்ட் கொடுத்துட்டு இருக்குது பாருக்கு. இங்க பாரு, அவனை விட என் கேரக்டர் ஒன்னும் மோசமான போலன்னு சொல்லு பாரு அப்படின்னு சொல்ல இந்த அம்மா அதை கேட்கல. உன்கிட்ட வந்து கேரக்டர் மோசமா போகுதுன்னு யாராவது சொன்னாங்களா, விட்டுருங்க நான் பாத்துக்கிறேன். அண்ணா வாட்டர்மெலன் அண்ணா நீங்களாவது சொல்லணும்னா, வயசுல பெரியவர், நல்லது கெட்டதெல்லாம் நீங்க சொன்னாதானே தெரியும், நீங்க போய் சப்போர்ட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு பச்சை புள்ளைய தோத்து போற அளவுக்கு தலையை ஆட்டி ஆட்டி பேசுது இந்த பீஸ்.
டேய் நான் யூத்துன்னு சொல்றா,
இந்த மகுடிக்கெல்லாம் அந்த மலைப்பாம்பு மடியுமா? சோ தர்பூஸ் என்ன சொல்லுச்சு, எப்பா தயவு செஞ்சு போயிருப்பா, உனக்கு ஒரு கோடி கும்பிடு, நீ சால்வ் பண்ற அப்படின்ற பேர்ல ஏத்தி விட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கிற, நான் ஒன்னும் பிரச்சனையை பெருசு பண்ணல, நீ நல்லா துண்டு படுத்துருக்கிற, அந்த பொண்ணு சாப்பிடவே இல்ல, நான் சாப்பிட்டேன்னு நீ பாத்தியா, நீ பாத்தியா, நானும் தான் சாப்பிடல,
சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு.
50 ரூபாய் போதுமா?
போப்பா, இருக்கிற பிரச்சனையை ஏத்தி விட்டு உன்னை விடலாம் அந்த பொண்ணு ஒண்ணு மோசமா போல. ஏய் வாய முடியா, எது வாய முடியாவா, ஆமாடா, எது டாவா, ஆமாடா உருண்டை, அப்படி இப்படின்னு ஒரு பாயிண்ட்டுக்கு மேல பாடி ஷேமிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எல்கேஜி பாப்பா மாதிரி பேசிட்டு இருந்தாரு, இப்போ அந்த பாப்பாவோட தாத்தா லெவலுக்கு கோவப்படுறாரு. அந்த ரெண்டு டிரான்ஸ்ஃபர்மேஷனையும் அப்படியே பாருங்களேன்.
ஆனா வாட்டர் மெலன்
வாட் நான் உங்களை சும்மாலாம் சொல்ல. ஏய், நீ அமைதியாரியா? நீலாம் ஒரு ஆளு, அமைதியாரியா?
நீ ஒரு ஆளா?
போடா உருண்டை.
என்னடா
உருண்டை.
நீங்க யாரு?
இதுல எது உண்மையான கமருன்றது தான் தெரியல. ஆனா எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்குது அந்த கமரு. அப்ப கேஷுவலா இந்த தர்பூசு அவன் பேசுறதெல்லாம் கண்டுக்காத பாரு, அவன் சீக்கிரமே எலிமினேட் ஆகி போறான். இவர் என்னமோ உத்தம புத்திரம் மாதிரி பேசிட்டு இருக்காரு. அவனை கண்டுக்காதம்மா, நீ வா, நம்ம ரெண்டு பேரும் கதை பேசுவோம். எந்த பொண்ணும் என்கிட்ட பேச மாட்டேங்குது.
ஏன்னா சத்தியமா எந்த பொண்ணும் என்ன love பண்ணாதடா.
நீ பேசிட்டு என் செல்லம் அப்படின்னு பாரு பக்கம் திரும்பி உட்காந்துக்கிட்டாரு. பாரு சாப்பிடலன்னா இவர் சாப்பிட மாட்டாரு. பாருக்கு ஒரு பிரச்சனைனா இவர் முன்னாடி வந்து நிக்கிறாரு. எப்ப பார்த்தாலும் பாரு கூடிய சுத்துறாரு, பாரு கூடிய திங்கிறாரு. இவ்வளவு செய்யற இந்த தர்பூசுக்கு பாரு என்ன செய்ய போறாங்க?
நீ என்னதானே ஆசைப்பட்ட, நான் உனக்கு தான்.
ஜீவான்னு ஒரு விஷ்ணு விஷால் படம் வந்துச்சு தெரியுமா? அந்த படத்துல ஆரம்பத்துல ஸ்ரீதிவ்யா அண்ணன் தான் கூப்பிடுவாங்க அவரை, அதுக்கப்புறம் லவ்வா மாறிடும். அந்த மாதிரி இந்த சினாரியோ மாறுறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு பிட்டா போட்டு தள்ளோ தள்ளுன்னு தள்ளுது இந்த தர்பூஸ். பாரு உண்மையிலேயே பாக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
எனக்கு love எல்லாம் கிடையாது. அவ கூட இருந்தா சந்தோஷமா இருக்கு, தைரியமா இருக்கு.
நெக்ஸ்ட் எல்லாரும் சுத்தி உட்காந்துருந்தாங்களா? சோ பாரு வந்து, நான் இப்போ உங்க எல்லாருக்கும் சாரி கேட்கணும் அவ்வளவுதானே, பட் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. சாரி கேட்கணும் அப்படின்னா எல்லாருமே எல்லார்கிட்டயும் கேட்கணும். அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் பண்றோம். ஆனா இப்போ நான் தான் சாரி கேட்கணும் அப்படின்னு ஒத்த காலில் நிக்கிறதுனால, என்னாலதான் நீங்க எல்லாம் சாப்பிடாம இருக்கீங்க இவ்வளவு நேரம் அப்படின்றதுனால சாரி கேட்கிறேன்.
I am very sorry.
But பாருக்கு என்னதான் நான் சாரி கேட்டாலும் இவங்க சமைச்ச சாப்பாடுல என்னால சாப்பிட முடியாது. அதனால சபரி சபரி எனக்கு மேகி செஞ்சு தெரியும் அப்படின்னு கேட்க, இருமா எல்லாருக்கும் சர்வ் பண்ணிட்டு இருக்கிறேன், எனக்கும் பசிக்குது, சாப்பிட்டு செஞ்சு தரேன். டேய் நீங்களாவது ரெண்டு வேளை சாப்பிட்டீங்களா, நான் ஒரு வேளை தான் நான் சாப்பிட்டேன், எனக்கு பசிக்குது செஞ்சு குடுறா அப்படின்னு கேட்க, சரி செஞ்சு தரேன் அப்படின்னு அந்த மேகியை செஞ்சு கொடுக்க இவங்க மொச்சக்கு மொச்சக்குன்னு ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டாங்க.
காணோம் காணோம்னு சொல்லிட்டு 12 பூரியை தின்னுட்டு புல்டோசர் மாதிரி உட்கார்ந்துருக்கா பாரு.
அடுத்த நாள் காலைல விடிஞ்சுச்சு. மணி அடிச்ச உடனே டங்குன்னு ஏஞ்சாங்க எல்லாரும். ஏஞ்ச உடனே இந்த அரோரா காலை தூக்கி துஷார் மேல போட்டுக்கிட்டு, எனக்கு கிட்டவா கமருதீனே ரொம்ப பிடிச்சிருக்குது, பட் நான் அவனை ஃப்ரெண்டா மட்டும் தாண்டா பாக்குறேன், ஆனா எனக்கு பயமா இருக்குடா.
ஏன் பயம்?
நீங்க பேசுறது சரியா கேட்கல, ஏதோ ஜெனரேட்டர் பக்கத்துல நின்று பேசுங்கன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் தள்ளி வந்து பேசுங்களேன்.
இல்லடா ரொம்ப நாள் ஆச்சு ஒரு பொண்ணுகிட்ட எல்லாம் மனசு விட்டு பேசி அப்படின்னு சொன்னதெல்லாம் பாக்குறப்போ எங்க அவனுக்கு என் மேல love வந்துருமோ அப்படின்னு பயமா இருக்குடா. ஓ அது மட்டும் இல்லடா, அவன் கூட இருந்தா நான் சிரிச்சிட்டே இருக்கேன்டா. என்கிட்ட சொன்னா நம்ம ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்குள்ள இருந்தா love கண்டென்ட் கிடைக்கும், அதனால உன்னை வீட்டுக்கு அனுப்ப மாட்டாங்கன்னு சொன்னான்டா. அவன் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருந்து பிக் பாஸ் வீட்டுக்கு வந்ததே நான் தனியா இருக்க கூடாதுன்னு தான் தெரியுமாடா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்குது இந்த பீசிக்கிட்ட. பட் இந்த கருமத்தெல்லாம் பாக்குறப்போ அதுதான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. எதுன்னு கேக்குறீங்களா?
இது மட்டுமா, அப்படியே கொஞ்சம் சர்ருன்னு பின்னாடி போய் பாத்தீங்கன்னு வச்சுங்க, இதே துஷாரை பிடிச்சி ஆதிரை என்ன சொல்றாங்க, டேய் இந்த வீட்டுக்கு வர போறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி நான் அவனை வெளியே பார்த்தேன் எதர்ச்சியா, அப்ப பார்த்துட்டு நல்லா சைட் அடிச்சேன். எது சைட் அடிச்சியா, உனக்கு தான் ஆள் இருக்காங்களே. டேய் ஆள் இருந்தா என்னடா, சைட்டு தானே அடிச்சேன், நானும் மனுஷி தானடா. சரி மேல சொல்லு. அப்புறம் வீட்டுக்குள்ள வந்து பாக்குறேன் செல்லக்குட்டி இங்கேயே வந்துருச்சு, ஒரே ஜாலியா போச்சு எனக்கு. ஏன் இப்படி அப்படின்னு கேட்டா இவங்களுக்கு கேர்ள்ஸோட செட் ஆகலையாம், அதனாலதான் எஃப்ஜேவோடவே சுத்திட்டு இருக்காங்களாமா. இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் இவங்களுக்கு ஒரு ஆள் இருக்காங்கன்னு சொன்னாங்க தெரியுமா, அந்த நல்ல மனிதரோட முகத்தை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
டேய் என்னடா இது இப்படி சத்தம் போட்டு சிரிச்சிட்டு இருக்க?
நான் எவ்வளவு பெரிய முட்டாளா இருந்தா இப்பதான் புரிஞ்சது.
எப்படியும் தன்னோட ஆள் வெளியில இருந்து பாப்பான்னு தெரிஞ்சுமே செல்லக்குட்டியை நான் சைட் அடிச்சேன், செல்லக்குட்டி வீட்டுக்குள்ளேயே வந்துருச்சு அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம ஒரு சில செயல்பாடுகளும் நடக்குது. அது எல்லாத்தையும் பார்த்துட்டு அமைதியா இருக்காரு. ஐயா உன் பொறுமைக்கு நான் அடிமை ஐயா, யாரையா நீ?
இந்த கோடியை தெருக்கோடியில விட்டு போயிட்டா பாப்பலாவா.
டேய்
அங்க பாரா.
சரி அதை விடுங்க. இப்ப இது எல்லாத்தையும் ஏன் இந்த பொண்ணுங்க துஷார்கிட்டயே சொல்லுது? அந்த பையனும் ஆம்பளை தானே, அவனுக்கு ஃபீலிங்ஸ் இருக்காதா? அவன் கிட்ட போய் ஒரு பொண்ணு என்னன்னா கமருதீனை பிடிக்குங்குது, இன்னொரு பொண்ணு எஃப்ஜேவை பிடிக்குங்குது. ஆனா இந்த காதல் கொண்டின் தனுஷோட பிஞ்சு நெஞ்சு எந்த அளவுக்கு வலிச்சிருக்குன்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்களா?
குத்துறா எஜமா குத்துறா, இந்த பொம்பளைங்களே இப்படித்தான்.
அடுத்து கனியக்கா என்ன பண்றாங்க, சூப்பர் டீலக்ஸுக்கு வந்த லக்ஸுரி ஐட்டம் அப்படின்னு சொல்லி வச்சிருந்த ஒரு நியூட்ரலா டப்பாவை எடுத்து இந்த மீன் தொட்டிக்குள்ள போட்டு புதைச்சி வச்சு கல்லால மறைச்சு வச்சிருக்காங்க. பார்வதியை கதற விடுவோம் அப்படின்னு சொல்லி அப்படி மறைச்சு வச்சுட்டு ஏதோ விண்வெளிக்கு ராக்கெட் விட்ட மாதிரி என்னமா சந்தோஷப்படுறாங்க பாருங்களேன்.
இதுக்கு மேல யாரும் கண்டுபிடிக்க முடியாது இது. அடடடட, கனி வேற லெவல் பட்ட கனி.
அடுத்து நெயில் பாலிஷ் அழகா கையில போட்டு ஒரு பையன் சுத்திட்டு இருப்பாரு வீட்டுக்குள்ள. அவர் பேர் என்ன? கலை. அவர் பாருகிட்ட என்ன சொல்லிட்டு இருக்காரு, இந்த சபரி இருக்கிறானே, நான் அது பண்றது சரியில்லை இது பண்றது சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனா அவன் பண்றது மட்டும் சரியா? விசில் அடிக்கிறான், அடிச்சு முடிச்சுட்டு அதே கையை எடுத்து சாப்பாட்டுல வைக்கிறான். ஆனா என்ன மட்டும் யூரின் போயிட்டு வந்தா வாஷ் பண்ணிய கைய, காலையில குளிச்சியா அப்படி இப்படின்னு கேக்குறான். அவன் காலையிலே குளிச்சுட்டு போட்டோம், என்ன ஏன் கேக்குறான்? எனக்கு சைனஸ் பிரச்சனை இருக்கு, அதனால மதியம் தான் குளிப்பேன், ஒரு சில நாள்லாம் குளிக்கவே மாட்டேன். அப்படியும் குளிச்சேன்னு வச்சுக்கோ காதடைக்கும், தலைவலி வரும், இன்னும் பல பல பிரச்சனைகள் வரும்.
அட பாவி, ஒரு உடம்புக்குள்ள 1 கோடி வியாதியா?
எப்படி குளிக்கிறதுனால இவ்வளவு பிரச்சனை வருதான்? ஒருத்தன் ஒண்ணுக்கு அடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் கையை கழுவாம சோத்துல கை வச்சா எவனாவது அதை திங்க முடியுமா? சரி அதை விடுங்க. ஒரு நாள் ஆதிரையே சொன்னாங்க, இந்த பயபுள்ள பிசு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஃபிளஷ் பண்ணாமலே வெளியே வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. பல பேர் யூஸ் பண்ற ஒரே டாய்லெட் அது. அங்க போய் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறப்போ கேள்வி கேட்க தானே செய்வாங்க. பயபுள்ள கையையும் கழுவாது, குளிக்கவும் செய்யாது, ஃபிளஷும் பண்ணாது. இவரை யாரும் கேள்வியும் கேட்க கூடாது.
உன்னை எல்லாம் அமனக்கட்டையா விட்டு நாயை விட்டு கடிக்க வேணும்டா.
அதே சமயம் மத்தவங்கள நம்ம குறை சொல்றோம் அப்படின்னா நம்ம முதல்ல அதுல ஒழுங்கா இருக்கணும். அந்த பீஸ் சொல்ற மாதிரி விசில் அடிச்சுட்டு மஞ்சத்தூள்ல கை வைக்கிறது, மத்தவங்கள மட்டும் சோஃபால உட்கார்றப்ப காலை மடக்கி அப்படி உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவரு உட்கார்றது, இதெல்லாம் பண்ணிட்டு அட்வைஸ் கொடுக்கறதுக்கு மட்டும் வாயை தூக்கின்னு வர்றதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல சபரி ஒண்ணு விதிவிலக்கு இல்லையே.
டேய், நீலாம் அட்வைஸ் பண்ற அளவுக்கு நான் ஆயிட்டேன் பாத்தியா?
அடுத்து எல்லா பிக் பாஸ் சீசன்லயும் மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் டாஸ்க் இதுதான் அப்படின்னு நான் சொல்ல அவங்களே சொல்லிக்கிட்டாங்க. அந்த டாஸ்க் என்னவென்றால், நீயும் பொம்மை நானும் பொம்மைன்னு ஒன்று வரும் தெரியுமா, அதை லைட்டா பட்டிட்டிங்கிறீங்க பார்த்து இந்த தடவை மாஸ்க் அப்படின்னு ஒன்று வச்சிருக்காங்க. ஃபார்மேட் எல்லாம் சேம் தான். மொத்தம் 19 கம்பார்ட்மெண்ட் இருக்கும். அதுல ஒன்று மட்டும் மூடி இருக்கும். ஸோ அடிச்சு பிடிச்சி எடுத்துன்னு போய் 18ஐயும் வைக்கணும். யார் யாரோட போட்டோ வேணா எடுத்துக்கலாம், ஆனா அவங்க போட்டோ போட்டிருக்க மாஸ்க்கை எடுக்கக்கூடாது. பட் சூப்பர் டீலக்ஸ் மக்கள் மட்டும் அவங்களோட மாஸ்க்கை அவங்களே எடுத்துக்கலாம்.
டேய் மச்சான், சத்தியமா சொல்றேன், நீ பண்றதெல்லாம் ரொம்ப அநியாயம்டா.
ஃபைனலி இந்த டாஸ்க்ல பிக் பாஸ் ஆளுங்க யாராவது ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த ஒரு ஆளுக்கு அடுத்த வாரம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும். அண்ட் சூப்பர் டீலக்ஸ் வீட்ல இருந்து 4 to 5 பேர் நாமினேஷனுக்கு போவாங்க. தப்பி தவறி சூப்பர் டீலக்ஸ் ஆளுங்க மட்டும் ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. அவங்கள ஒருத்தருக்கு நாமினேஷன் ஃப்ரீ ஆட்டோமேட்டிக்கா போய் சேர்ந்துரும். இதுதான் டாஸ்க். அப்புறம் ஒவ்வொரு டீமும் ஒரு சில பிளான்ஸ் எல்லாம் போட்டாங்க. அது எல்லா சீசன்லயும் பாக்குறது தான். அதே மாதிரி இங்கேயும் போட்டாங்களா?
இங்க வாய்ப்புன்றது நம்மளுக்கு அவ்வளவு சீக்கிரம் கிடைச்சிறது கிடையாது. இது நம்ம ஆட்டம், எதிர்க்க நிக்கிறவன் கல்கழுத்து போனோம்.
நெக்ஸ்ட் கேம் ஸ்டார்ட் ஆச்சு. பசர் அடிச்சோன்னு எல்லாரும் ஓடினாங்க. அதுல நடந்த பாதிப்புகளை மட்டும் பார்ப்போம். இந்த சபரி இருக்காருல்ல, பாருவோட மாஸ்கை எடுத்து வச்சிருக்காரு. அவரை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு சுத்தி 3 பேர், பிரவீன், விக்ரம், எஃப்ஜே. பட் அந்த போட்டோவை எடுக்கிறதுக்காக பார்வதி ட்ரை பண்றாங்க. அப்ப புடிச்சி நம்ம விக்ரம் என்ன பண்ணிட்டாரு, ஒரே தள்ளு தள்ளி விட்டாரு. இந்த அம்மா சும்மா இருக்குமா, அறிவுக்கு திட்டி விட்டு போய் அடிக்க போயிட்டாங்கல்ல, அடிச்சிட்டாங்க. பட் ஒரு கேம் கேமா இருக்கணும்னா என்ன பண்றதுன்னா, பாரு உன் போட்டோவை நான் தான் வச்சிருக்கேன், முடிஞ்சா எடுத்துக்க அப்படின்னு சபரி டைரக்டா சேலஞ்ச் பண்ணி பார்வதியோட 1 on 1 வச்சிருந்தா பரவாயில்ல, ஒரு பொண்ணு சுத்தி 4 பேர், அதெல்லாம் பாக்குறப்போ பரிதாபமா இருந்துச்சு இந்த பார்வை பாக்குறதுக்கு.
இல்ல எனக்குலாம் ஜாலியா தான் இருக்கு.
இருந்தாலும் இதுக்கெல்லாம் நான் தோண்டு போயிட மாட்டேன், எனக்கு தான் ஆண்டவன் வாயை கொடுத்துருக்கானே, அதனால நான் அதை வச்சு எல்லாரையும் ட்ரிகர் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு அவங்க ஃபேமை காலி பண்ணுவேன் அப்படின்னு எல்லாரையும் வம்பு கிழக்குறாங்க. அங்க நடைபெற்றதுதான் இந்த ஒரு மெயின் பாயிண்ட் சம்பவம். அது என்னன்னு கேக்குறீங்களா? அதான் இன்ட்ரோல சொன்னனே, எஃப்ஜேக்கு படக்கூடாத இடத்துல பட்டுச்சு ஒரு அடி அப்படின்னு, அது இவங்க கொடுத்ததுதான்.
காட்டுன காட்டு நல்லா தான் வேலை செஞ்சுக்குது.
அது எப்படி ஆச்சுன்னா, இவர் மட்டும் இல்லாம சுத்தி இவங்க எல்லாருமே சபரியை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப இந்த பாரு எப்படியாவது கீழ் வழியா கையை விட்டு மாஸ்க் எடுக்கலாம்னு நினைக்கிறப்போ மாஸ்க் மாட்டல, மாட்டிருச்சு. இப்போ சொல்லுங்க, அவங்க இன்டென்ஷனலா பண்ணிருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்களா?
சார், நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
பட் இந்த கோவத்தை காட்டணும் அப்படின்னா பாரு என்ன பண்றக்கணும், ஒன்னு சபரி மேல காமிச்சிருக்கணும், இல்ல சபரி சுத்தி இருந்தாங்கல்ல 3 பேர் அவங்க மேல காமிச்சிருக்கணும். அதை விட்டு கோவத்துல கெமியோட ட்ரெஸ் எல்லாம் புடிச்சு இழுத்து விட்டுருக்காங்க. இது தவறு தானே? ஒரு பொண்ணா இருந்து இன்னொரு பொண்ணுக்கு இதை செய்யலாமா? ஏன் இப்படி பண்ண அப்படின்னு கேட்டதுக்கு இந்த விக்ரம் மட்டும் என்ன தள்ளி உள்ளியா அப்படிங்கிறாங்க. பழிக்கு பழி தீக்கணும் அப்படின்னா தள்ளி விட்டுருக்கலாமே, அதுவும் விக்ரம புடிச்சு தள்ளி விட்டுருக்கலாமே, அதை விட்டு எதுக்கு இன்னொரு பொண்ணோட ட்ரெஸ் எல்லாம் புடிச்சு இழுத்துருக்கணும்? ரொம்ப தப்பு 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 தப்பு.
இனிமேல் வந்து பொம்பளையா நடந்துக்க.
இன்னொரு பக்கம் வியனாவும் பிடிச்சி இந்த கமர்கட்டை திட்டிட்டு இருந்தாங்க. ஏன்னா வியானா என்ன பண்றாங்க, யாரோ ஒருத்தரோட மாஸ்க் எடுத்து அவங்களோட ட்ரெஸ்ஸுக்குள்ள வச்சிருக்காங்க. அதை இவர் எடுக்க போயிருக்காரா என்னன்னு தெரியல. சோ பார்த்து விளையாடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீ முதல்ல ஃபேரா விளையாடுமா அப்படின்னு இருக்காரு அவரு. நாங்கெல்லாம் ஃபேரா தான் விளையாடுறோம், நீங்க தொட்டிங்கன்னு சொன்னா சீ அப்படின்ட்டு போயிட்டாங்க. ஏய் யாரை பார்த்து சீங்கிற அப்படின்னு கத்திட்டு இருந்தாரு. பட் பாவம் அந்த பொண்ணு காதுல விழல, கண்டுக்காம போயிடுச்சு.
அவ போய் 6 மாசம் ஆகுது.
நம்மளும் அந்த சீசன்ல இருந்து இந்த சீசன் வரைக்கும் பாக்குறோம். மோஸ்டா இந்த லேடிஸ் என்ன பண்றாங்கன்னா மாஸ்க் தூக்கி சட்டைக்குள்ள வச்சுக்கிறாங்க. அப்புறம் எப்படி பசங்க எடுக்க போக முடியும்? சரி, இதுக்கு முன்னாடி வந்த சீசன்லயாவது பொண்ணுங்க மட்டும் தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த சீசன்ல பசங்களும் எடுத்து சட்டைக்குள்ள சொருவிக்கிறாங்க. ஏன் சபரி சொருவிலியா? அதை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு இந்த கமருதீன் நிக்கலையா? அதெல்லாம் மட்டும் ஃபேராமா? இந்த பொண்ணு சட்டைக்குள்ள வச்சது ஃபேர் இல்லையாமா? ஒட்டு மொத்தத்துல நேத்து நடந்ததெல்லாம் பார்த்தா ஒண்ணுமே ஃபேர் இல்ல, யாருக்கும் சப்போர்ட் பண்ண முடியாது.
Draw the match.
ஏன்னா இதெல்லாம் தாண்டி ஏதோ ஒரு பீஸை புடிச்சு கடிச்சிடலாம் வச்சிருக்குது. அதை கேட்க வரேன்னு சொல்லிட்டு இந்த ரம்யா என்ன கடிக்கிறீங்க, அப்ப நானும் கடிக்கட்டுமா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் பாக்குறப்போ யோ இது பிக் பாஸ் கூட இல்ல மென்டல் ஆஸ்பத்திரியாயா
வெறும் லூசுங்களா சுத்துதுங்க
அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுலயும் இந்த எஃப்ஜே எல்லாம் என்னோட அங்கத்தில் கை வைத்து விட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு அக்யூசேஷன் வைக்கிறாரு தெரியுமா? அதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணாரு அப்படின்றத கொஞ்சம் ரிவர்ஸ் பண்ணி பாருங்களேன். பின்னாடி வர்றவங்க எல்லாரையும் இந்த புதுசா ஒருத்தன் போய் பால் கறக்க போனா மாடு நங்குன்னு எட்டி உதைக்கும் தெரியுமா காலால, அந்த மாதிரி எட்டி உதைச்சிட்டே இருக்காரு. அதனால நம்ம பார்வதி இதாண்டா ஒரே ஆப்ஷன் அப்படின்னு போய் பிடிச்சிட்டாங்க போல இருக்கு. அதாவது மாஸ்க சொன்னேன், பட் கை தவறி அப்படி இப்படி ஆகி போச்சு.
இங்க வந்துருச்சு.
அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு வாக்குவாதம் ஆயிடுச்சு. அந்த வாக்குவாதத்துல இந்த பயபுல என்ன வார்த்தை சொல்லுச்சு தெரியுமா? சுத்தி வளைச்சுலாம் கூட சொல்ல, டைரக்டாவே அந்த வார்த்தையை சொல்லி திட்டி இருக்குது. அதை நான் டைரக்டா சொல்ல விரும்பல, நான் முடிஞ்ச அளவுக்கு சுத்தி வளைச்சு சொல்றேன், முடிஞ்சா நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா குழந்தைங்க எல்லாம் பாக்குறாங்கல்ல, அதனால பார்த்து பக்குவமா தானே சொல்லி ஆகணும்.
யாரா சின்ன பையன், வர்ற ஜனவரி மாசம் தான் எனக்கு 40 வயசு.
சோ கிளியரா கேட்டுக்கோங்க. எஃப்ஜே என்ன சொன்னாரு? ஒரு பொண்ணோட ட்ரெஸ்ஸை கிழிக்க வரியே, நீ எல்லாம் ஒரு பொண்ணு, ஆமா ஆம்பளையே நீங்க மட்டும் என்ன தள்ளி விடலையா அப்படின்னு கேட்க, ஆமா ஆம்பளையோட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொன்னாரு. என்ன சொன்ன என்ன சொன்ன, நான் இல்லடா நீ தாண்டா அப்படின்னு திட்டிட்டு போயிட்டாங்க. இந்த இடத்துல நிஜமா சொல்றேன், என்னதான் இவர் பெரிய பிளக்கரா இருந்தாலும் இவ்வளோ பெரிய நேஷனல் டெலிவிஷன்ல ஒரு பொண்ணை பார்த்து இந்த மாதிரியான வார்த்தை சொல்றது கண்டிக்கத்தக்கது. வீக் 1ல வெட்டிடுவேங்கிறாரு, வீக் 2ல ஸ்ட்ரைட்டா பச்சையான அந்த கெட்ட வார்த்தையை சொல்றாரு.
ஏங்க கெட்ட வார்த்தை வந்துச்சா? ஆமா, பசங்களோட பேசி பேசி பழகி
பழக வந்துரும்ல, வரக்கூடாது. மவுத் கண்ட்ரோல் இல்லைன்னு வச்சுக்க.
ஒரு பையன் இன்னொரு பையன் கிட்ட இந்த மாதிரி டெலிவிஷன்ல பேசுறதே தப்பு. இதுல ஒரு பொண்ணை போய் இந்த மாதிரியான வார்த்தை சொல்லி திட்டுறது இந்த கண்டிக்கத்தக்கதுன்னு சிம்பிளாலாம் சொல்லக்கூடாது. இவரெல்லாம் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பணும். ஏன்னா லாஸ்ட் வீக்கெண்ட்ல தான் நம்ம சேதனை சொல்லிட்டு போனாரு, இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் கட்டுப்படுத்தணும், பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்ச ரெண்டாவது நாள்லயே இப்படியான வார்த்தைகள்லாம் பயன்படுத்திருக்காரு. இதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம்.
தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை. அதில் எந்த சட்டம் சிறந்த சட்டமோ அதை தாங்களே தேர்ந்தெடுத்து இந்த குற்றவாளிக்கு தண்டனை வழங்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, இப்ப மெயின் மேட்டருக்கு வருவோம். இப்ப நம்ம பிக் பாஸ் எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு, இங்க பாருங்க ராஜா, நான் சொன்னதை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, இந்த மாதிரி பாஸ் பண்ணிலாம் விளையாடக்கூடாது. அண்ட் பிக் பாஸ் வீட்டார் அவங்களோட மாஸ்க அவங்களே எடுக்கக்கூடாது. சூப்பர் டீலக்ஸுக்கு மட்டும்தான் அந்த ஆப்ஷன் இருக்கு. சோ இந்த ரவுண்ட்ல ஏகப்பட்ட தப்பு பண்ணதுனால இந்த ரவுண்டை ரத்து செய்து விட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் நடத்தினாங்க. அதுல நம்ம வினோத்துக்கு காலில் அடிபட்டுருச்சு. மெடிக்கல் ரூம்லாம் போயிட்டு வந்தாரு. ஒன்னும் பெரிய பிரச்சனை இல்ல போல இருக்கு. ஒரு வழியா பொழைச்சிக்கிட்டாரு.
டேய் ஆனந்த் பொழைச்சிக்கிட்டா, டாக்டர் உயிருக்கு ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டாரு.
ஃபைனலி இங்கேயுமே பாருவோட மாஸ்க்கை நம்ம சபரி எடுத்து வச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு டீல் பேசி எப்படியோ லாஸ்டா பாருவோட போட்டோவை அங்க வச்சுட்டாங்க. பட் பேசப்பட்ட டீல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் இந்த தடவை வைக்கிறேன், ஆனா அடுத்த தடவை லாஸ்டா இருக்கவங்களோட போட்டோவை வைக்க மாட்டேன், பட் நீங்க வைக்கணும்.
டீலா நோ டீலா?
டீல் டீல் போ.
ஸோ பாருவோடது உள்ள போயிடுச்சு, கெமியோடது வெளியே போயிடுச்சு. இப்போ ரவுண்ட் 2 ஸ்டார்ட் ஆச்சு. இதுலயும் சபரி தான் பார்வதியோடது எடுத்தாரு, கடைசி வரைக்கும் வைக்கலை. ஸோ ரவுண்ட் 2ல பார்வதி அவுட். பர்சனல் வெஞ்சன்ஸ் காமிச்சிட்டீங்களாடா, சி இதெல்லாம் ஒரு பொழப்பு அப்படி இப்படின்னு ஆசை தீர பிக் பாஸ் ஹவுஸ் மேட்ஸை திட்டினாங்க.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
அதுக்கப்புறம் யார் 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 யாரோட எடுத்தாங்களோ அவங்களெல்லாம் வரிசையா சொல்ல சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ நான் இவங்களத எடுத்து உள்ள வச்சுட்டேன், நான் அவங்களத எடுத்து உள்ள வச்சிட்டேன்னு எல்லாரும் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்களா. அப்ப தர்பூஸ் என்ன சொல்லுச்சு, நான் என்னோடதையே எடுத்து உள்ள வச்சிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே தூ அவங்களோட அவங்களே வைக்க கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க, இது கூட இந்த ஆளுக்கு தெரியல அப்படின்னு நினைச்சுதான் தூணு துப்புனாரு இந்த கமர்கட்டு. ஆனா பிக் பாஸ் தான் தெளிவா சொல்லிட்டாரே, சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ் மட்டும் அவங்களது அவங்களே எடுத்துக்கலாம், உள்ள வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இதை மறந்துருச்சு போல இருக்கு இந்த பீஸ். சோ இந்த கமர்கட்டுக்கு தர்பூசணிக்கு இருக்கிற பேசிக் நாலேஜ் கூட இல்லைன்னு நினைக்கிறப்பதான் ஒரு பாட்டை ப்ளே பண்ணணும்னு தோணுச்சு.
அழகா இருக்கிற பொண்ணுங்க எல்லாம் அறிவா இருக்க மாட்டாங்க.
இந்த பாட்டு பொண்ணுங்களுக்கு மட்டும் இல்ல பசங்களுக்கும் பொருந்தும் அப்படின்றதுக்கு நம்ம கமர்கட்டு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்.
ஆனா எல்லாருக்கும் மூளை 1 கிலோ 500 கிராம், எனக்கு மட்டும் 1 கிலோ 400 கிராம்.
பட் இதை கண்டிச்சு பார்வதி திட்டினாங்க, எதுக்கு இப்படிலாம் நியூசன்ஸ் பண்ற, எதுக்கு தூண் சொல்ற அப்படின்னு. இந்த கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கிறப்போ நான் மட்டும் பேசுறப்ப எல்லாரும் என் வாயை பொத்துனீங்க, பேசக்கூடாதுன்னு சொன்னீங்க, இப்ப இவங்க மட்டும் நடுவுல பேசுறாங்கல்ல, இதை பார்த்துட்டு என்ன சும்மா இருக்க சொல்றியா அப்படின்னு கோச்சிட்டு எஃப்ஜே உள்ள போய் உட்காந்துக்கிட்டாரு. ஏதோ இந்த பயபுள்ளையோட வாயை மூடினதுனால அந்த வார்த்தையை ஒரு தடவை மட்டும் சொல்லி முடிச்சிருச்சு. தப்பி தவறி சபரி மட்டும் இவரோட வாயை மூடலன்னு வச்சுக்கோங்க, என்னென்னவோ பேசியிருப்பாரு, கேஸ் மேல கேஸ் வந்திருக்கும் தலைவர் மேல. அது புரியாம இவங்க மட்டும் குறுக்க பேசுறாங்க, என்ன மட்டும் பேசக்கூடாதுன்னு சொன்னீங்க அப்படின்னு சண்டைக்கு வருது. இதெல்லாம் பாக்குறப்போ யார் யாருக்கு எவ்வளவு எவ்வளவு ஐக்கியூ லெவல் இருக்கு அப்படின்றது பச்சையா தெரியுது.
ஏதோ ஒரு அவசரத்தில் நடந்துச்சுண்ணா, கேசிஸ் வாங்கிட்டேன்னா அம்மா பார்த்துது யாரும் இல்லைண்ணா.
லைஃப்பை தொலைச்சிட்டியாடா.
நானா இப்பெல்லாம் சொல்லாதண்ணா.
அதுக்கப்புறம் போய் சாரை எல்லாரும் கன்வின்ஸ் பண்ணி கூப்பிட்டு வந்து விட்றா அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு நீங்க நிக்க வச்சாங்க. அதுலயும் கெமி, டேய் உன் கோவத்தை இங்க காட்டாத, அந்த கேம்ல காட்டு அப்படின்னு பயங்கரமான மோட்டிவேஷன் ஸ்பீச் எல்லாம் கொடுத்து கூட்டு வராங்க. இந்த அளவுக்கு இந்த எஃப்ஜே பீஸ் கோவப்படுது அப்படின்னா பயங்கரமான அடியா இருக்குமோ.
நானும் மனுஷன்தான் கீதா, எனக்கும் வலிக்கும்.
இப்ப எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த பாரு, டேய் தலை எப்படிடா என் போட்டோவை மட்டும் மேலேயே எடுத்து வைப்ப, அவங்க எல்லாம் ஈஸியா எடுக்கிற மாதிரி, நீ எல்லாம் ஒரு கேப்டன், எடுப்பாரோட கைப்பிள்ளைடா நீ, பயாஸ்டு தலை அப்படின்னு திட்டிக்கிட்டே உள்ள போயிட்டாங்க. சோ உள்ள போய் என்னதான் உங்க பிரச்சனைன்னு கேட்டதுக்கு, டேய் நீ எடுத்தார் கைப்பிள்ளை தான்டா, ஏன்டா இப்படி எடுத்தார் கைப்பிள்ளையா இருக்க, அக்கா நீ 10 தடவை சொல்லிட்ட அப்படின்னா எனக்கு என்னன்னே தெரியலையே.
அதாவதுடா தம்பி,
சுத்தி 17 பேர் ஒரு விஷயம் சொன்னாங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கு ஜிங்சாம் போடுறது தாண்டா எடுத்தார் கைப்பிள்ளை. உனக்குன்னு சுய புத்தி இல்ல, சுய மூளை இல்ல. அக்கா நீ தோத்துட்ட, பேசாத தயவு செய்து, உனக்கு ஆட தெரியல, எது எனக்கு ஆட தெரியலையா, ஆடி காட்டுறேன் பாக்குறியா அப்படின்னு ஒரு டான்ஸை போட்டாங்க.
ஐயோ, 5 பைசா கூட இல்லையே.
ஆனா போறதுக்கு முன்னாடி இந்த துஷாரு, நீ ஆடுவ, நீ என்னப்பா பைத்தியம் அப்படின்ட்டு போயிடுச்சு.
Thank you. Super ஆடுங்க நீங்க பைத்தியம். ஐயோ நான் சொல்ல மாட்டேன்ப்பா.
மச்சான் உள்ள நிறைய பைத்தியம் வாய செம காமெடியா இருக்கு.
சரி நீங்க சொல்லுங்க, உண்மையிலேயே இந்த துஷார் பார்வதியை தோக்கடிக்கணும் அப்படின்றதுக்காக இன்டென்ஷனோட மேல வச்சாரா இல்ல எதர்ச்சியா நடந்துச்சா? நானும் 2-3 தடவை ப்ளே பண்ணி பார்த்தேன் அண்ட் Live லயும் பார்த்தேன். ஏதோ பிளான் பண்ணி வச்ச மாதிரி தான் தெரிஞ்சுச்சு. உங்களுக்கு எப்படி தோணுச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
லாஸ்டா எஃப்ஜே சொல்லிட்டு இருக்காரு, நான் இந்த மாதிரி கட்டி புடிச்சிட்டு இருக்கேன், இந்த சபரியை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக பின்னாடி இருந்து யாரும் வந்து என்ன பிடிச்சி இழுத்துறக்கூடாது அப்படின்றதுனால காலை உதறிக்கிட்டே இருந்தேன். அந்த டைம்ல தான் இந்த பார்வதி குறுக்க கையை விட்டு அங்க கை வச்சிருச்சு. இது கூட எனக்கு தெரியாது. பிரவீன் வந்து மாமா ஐயோ ஓகே பார்வதி தான் இப்படி பண்ணுச்சுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சு இப்படின்றதெல்லாம் டெமோ பண்ணி காமிச்சிட்டு இருந்தாரு. நமக்கு தெரிஞ்சு எந்த ஒரு பொண்ணும் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. அதுவும் இந்த மாதிரியான ஃபைட்ல எஸ்பெஷலி கேமரா இருக்கிறப்போ, இல்ல ஒருவேளை வேணும்னே தான் பண்ணிருக்காங்க அப்படின்னா எந்த அளவுக்கு எஃப்ஜே பேசினது தப்போ அதுக்கு மேல அந்த பொண்ணு பண்ணது ரொம்ப பெரிய தப்பு.
என்னென்ன பண்ணேங்கிற பூரா வீடியோல படமா எடுத்தாச்சு, வர்ற பொங்கலுக்கு ரிலீஸ்.
பட் இந்த பீஸை எல்லாரும் ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க சுத்தி. இங்க வந்து என்ன தெரியுமா கேக்குது, என்ன ஏன் வாயை பொத்துனீங்க, என்ன மட்டும் பேசக்கூடாதுன்னு ஏன் சொன்னீங்க அப்படின்ட்டு. டே வென்று, நாங்க மட்டும் பொத்தலன்னா கண்ணா பின்னான்னு பேசி விட்டுருப்ப, உன் பேர் போயிருக்கோம், அது போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்க அப்படி வாயை மூடணும் அப்படின்னு சொல்லி தட்டி கொடுத்து உமா கொடுத்து அவரை கன்வின்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தார். இன்னும் ஒரு ஃபேமுக்குள்ளேயே வரல இந்த பீஸ், அதுக்குள்ளேயே இவ்வளவு பண்ணுது அப்படின்னா ஒரு பெரிய ஃபேம்லாம் கிடைச்சா என்னென்ன பண்ணும்?
அப்படியே ரெண்டு கொம்பு முளைக்கும், நான் தான் நான் தான் அப்படின்னு ஒரு போதை.
சரி, இந்த டாஸ்க் இன்னும் முடியல, இப்போதைக்கு ஹோல்டு மட்டும் தான் பண்ணி வச்சிருக்காங்க. இன்னும் எந்த லெவலுக்கு போக போகுது அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் பாரு ஏற்கனவே வெளியே போயிட்டாங்கல்ல, அதனால பெருசா பிரச்சனை போகுமா அப்படின்றது தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம்.
கேப்டன் வேலு இல்ல, அதனால மேட்சே இன்ட்ரெஸ்ட் இல்லாம போச்சு.
பட் இந்த 1 hour ஷோல நம்ம பார்த்ததை தாண்டி ஏகப்பட்டது அன்சீன்ல நடந்துச்சு. அதெல்லாம் நாங்கள் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கிறோம். விரைவில் ஜெனி பேசி உங்களுக்கு Rakesh அண்ட் ஜெனில போடுவாங்க. ஸோ மறக்காம அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் உங்களை நாளை காலை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம், நமஸ்தே, நமஸ்கார்.